ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான நல்ல மொறுமொறுன்னு சிகப்பு அரிசியும் பச்சை பயிரும் கலந்த மாதிரி டிஃபன் செய்யலாம். பாருங்கள், நல்லா கலராக அழகாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். நான் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னி அரைச்சிருக்கேன். இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி, கார சட்னி கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் நல்லா. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். பாருங்கள், பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது அதே கப்பால் சிகப்பு அரிசி இதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் ஒரே அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அந்த கப்பால் அரிசி எடுத்துக்கோங்க. பயிரும் அரிசியும் எடுத்துக்கோங்க. இதை ஒரு 4-5 வாட்டி நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். 4-5 வாட்டி நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியை வச்சு ஊற வச்சுடுங்க. சமைக்கிறோம்ல அந்த தண்ணியை வச்சு ஊற வச்சிட்டிங்கன்னா அதையே எடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், இது ஊறட்டும். ஊறிடுச்சு பாருங்கள். பச்சை பயிரும் சிகப்பு அரிசியும் இதை நல்லா அரைச்சிக்கலாம்.
தீ விட்றேன்.
பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. ஊற வச்ச அரிசியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம் ஒரு பாத்திரத்தில். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி சாரை கழுவிக்கலாம். தேவையான கல் உப்பு போட்டு, மாவுக்கு தேவையான கல் உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். கையால் கரைச்சி வைங்க, அப்போ தான் நல்லா புளிக்கும். இதை மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் நல்லா புளிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இதை நான் காலைல தோசை ஊற்றுறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், அழகாக புளிச்சு வந்திருக்கு. இதை இப்போ நம்ம கலந்துக்கலாம்.
ஒரே மாதிரி இட்லி தோசை செய்யாமல் இதே மாதிரி சத்தான பொருளும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். தோசைகள் காஞ்சிருச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். நீங்கள் இதே மாவை இட்லி கூட ஊற்றிக்கலாங்க. நல்லா மெலிசாவோ இல்லை திக்காவோ நம்ம சைஸுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். மேலே கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ தடவிக்கங்க. அவ்வளோதான், மொறு மொறுன்னு சிகப்பு அரிசியும் பச்சை பயிரும் கலந்த தோசை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. இதேமாதிரி இன்னொரு தோசையும் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா மொறு மொறுன்னு சிகப்பு அரிசியும் பச்சை பயிரும் கலந்து தோசை ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த மாவை இட்லி கூட ஊற்றிக்கலாம், சூப்பராக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி, கார சட்னி இதெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.